இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி.
ஹலோ வியூவர்ஸ், தமிழ் சினிமாவின் இரு பெரும் நடிகர்களின் படங்களாக பேட்டை மற்றும் விஸ்வாசம் ஆகிய படங்கள் ஜனவரி பத்தாம் தேதி வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பை பெற்று வருகிறது. படம் ரிலீஸ் ஆகி பதிமூணு நாட்கள் ஆகியும் பல்வேறு திரையரங்குகளில் இன்று வரை ஹவுஸ்ஃபுல்லாகவே காட்சிகள் ஒளிபரப்பாகிறது. மேலும் சமூக வலைதளங்களிலும் இந்த படங்களில் வசூல் குறித்த தகவல்கள் தான் ஹாட் டாபிக். தற்போது இது குறித்து கார்த்திக் சுப்புராஜ் தன்னுடைய கருத்தை பதிவு செய்துள்ளார். அதாவது, இரண்டு படங்களும் வேறு வேறு ஜேர்னல், இரண்டு படங்களின் வசூலையும் ஒப்பிடுவது வியாபார நோக்கமாக தான் தெரிகிறது. திரைப்படங்களை ஒரு கலையாக தான் பார்க்க வேண்டுமே தவிர வசூலை வைத்து படங்களை வைத்து ஒப்பிட முடியாது. பிடித்தால் படம் பாருங்கள், இல்லையென்றால் விட்டுவிடுங்கள். ட்விட்டர் உலகமே வேறு, தியேட்டர் உலகமே வேறு. ரசிகர்கள் படத்தை கொண்டாடுவதை நானே தியேட்டர்களில் நேரடியாக பார்த்துள்ளேன். மேலும் அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹோட்டல் இருக்குன்னா இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா இட்லி நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் போய் சாப்பிட சொல்லுவீங்க. அந்த ஹோட்டல் போய் சாப்பிடுங்க, இட்லி தோசைலாம் நல்லா இருக்குது அப்படின்னு போய் சாப்பிட சொல்லுவீங்க. நீங்கள் யாராவது வந்து இந்த ஹோட்டலில் வந்து நூற்றம்பது இட்லி சேல்ஸ் ஆயிடுச்சுடா, நீ போய் அங்கே சாப்பிட்றா அப்படின்னு சொல்ல முடியுமா? நம்ம யாரும் அப்படி சொல்ல முடியாது. அதனால் படம் நல்லா இருந்தால் பாருங்கள், நல்லா இல்லைனா விட்டுருங்க, வசூலை வச்சு ஒரு படத்தை பார்க்க சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் ரொம்ப கோபமாக சொல்லியிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இந்த படம் வெளியான நாள்ல இருந்து மக்களோட எதிர்பார்ப்பு என்னன்னா, எந்த படம் வந்து அதிகமாக வசூல் செய்யும், எந்த படம் நல்லா இருக்கும், இது போல் நிறைய பேர் வந்து மக்களோட மனநிலையே மாறி இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி இருக்கும்போது இந்த படத்தோட வசூல் குறித்து மக்கள் தெரிஞ்சிக்கிறதுல ஒன்றும் பெரிய தப்பு அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியல. மேலும் அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் சொல்லும்படி இந்த ரெண்டு படத்தோட வசூலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பேட்டை படமும் நல்ல வசூலை தான் பெற்றிருக்கு, விஸ்வாசம் படமும் நல்ல வசூலை தான் பெற்றிருக்கு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு நாளைக்கு, அதாவது படம் வெளியாகி எட்டாவது நாளில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, விஸ்வாசம் படம் வெறும் எட்டே நாளில் நூற்றி இருபத்தஞ்சு கோடி வசூல் செஞ்சது அப்படிங்கிற மாதிரி அந்த தயாரிப்பு நிறுவனமே அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அதாவது விநியோகஸ்தர்கள் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா நிறைய மக்களுக்கு வந்து ஒரு பெரிய சந்தேகம் வந்துடுச்சு, வெறும் எட்டு நாள்ல எப்படி நூற்றி இருபத்தஞ்சு கோடி அப்படிங்கிற மாதிரிலாம் கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல பேட்டை படம் கூட விநியோகஸ்தர் கூட, திருப்பூர்ல இருக்க விநியோகஸ்தர் கூட சூப்பர் ஸ்டார் அவர்கள் பேசும் ஆடியோ கூட லீக் ஆயிடுச்சது. அவரும் வந்து படம் சூப்பராக இருக்கு சார், நல்லா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சூப்பர் ஸ்டார்கிட்ட பேசுறாரு. ஸோ இந்த ஆடியோவும் ரொம்ப சமூக வலைதளங்கள்ல வைரலாக பரவுது அப்படின்னே சொல்லலாம். அதாவது கட படம் வெளியாகி இந்த ரெண்டு படமும் பெரிய மாஸ் படம் அப்படிங்கிறனால ரெண்டு படமும் வெளியானதுனால இந்த கடைசி வாரம் கூட எந்த படமும் வெளியாகலை, அதாவது போன வாரம் கூட எந்த படமும் வெளியாகலை அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு படமே நல்ல வசூலில் தான் பெற்றிருக்கு. ஏன்னா தொடர்ந்து இது ஒரு வாரம் அது ஒரு வாரம் வெளியே இருந்தாலும் ஆறு நாள் ஹவுஸ்ஃபுல், இது ஆறு நாள் ஹவுஸ்ஃபுல். ஸோ தனித்தனி ஒட்டுக்கா வெளியானாலும் இது வரைக்குமே ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிட்டு இருக்கு. ஸோ எந்த படத்துக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. மேலும் நீங்கள் ரெண்டு படமும் பார்த்துருப்பீங்க, படம் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறது கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் சொன்னது போல படம் பிடிச்சிருக்கு பிடிக்கல அதை மட்டும் சொன்னா போதுமா, இல்லை இது போல வசூலை பார்க்கறது சரின்னு நினைக்கிறீங்களா, உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.